இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சரியான பயணமாக இருக்கும். அப்படி போயிட்டு பழையபடி பின்னாடி போய் சுற்றிக்கிட்டு தெரியுது இந்த இடத்துக்கு வர்ற பயணம் கிடையாது. அப்படி ஒரு எண்ணத்துக்குள்ளே நீங்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது பரமசிவசாமியாக இருந்தாலும் சரி, துளசி அம்மா இருந்தாலும் சரி, சரவணனாக இருந்தாலும் சரி, லட்சுமியாக இருந்தாலும் சரி, கண்ணனாக இருந்தாலும் சரி, இங்கே வர வேண்டாம், தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற பலகீனத்துக்கும் நீங்கள் பண்ணுற தப்புக்கும் நான் பலிகடாவாக ஏற்றுக்கிற முடியாது இல்லையா? நாங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு தவறை பண்ணிட்டோம், அதனால தான் எங்களுக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சுன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டீங்கல்ல. ஏ நாங்களும் எல்லா சோழியும் போட்டுட்டு எல்லா பூஜைக்கும் தான் சாமிகிட்ட போயிட்டு வந்தோம்ப்பா, இந்த எல்லாம் போச்சு, லொல்லக்கான் ஆகி போச்சு, இப்படி தான் சொல்லுவீங்க.
சொல்ல மாட்டேன். ம்.
அப்போ அந்த இதில் நான் ஏற்றுக்கிற மாட்டேன் இல்லையா? அதுக்கு நான் தயார் இல்லை. சரியான முறையில் பயணம் பண்ணுங்க. நான் இந்த பரதேசி தெரிஞ்சு சொல்கிறேனோ தெரியாமல் சொல்கிறேனோ அந்த வார்த்தையை நம்பி பயணம் பண்ணுங்க. நம்பி பயணம் பண்ணால் உங்களுக்கு நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அது இவனால் உருவாக்க முடியும். சரியா? ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். நீ வந்து பயணம் பண்ணி உனக்கு நன்மையை நான் ஆரம்பிக்கிறது தான் கஷ்டமே தவிர, ஆரம்பிச்சிட்டேன்னா திருப்பி இறங்குறதுக்கு வாய்ப்பே இருக்காது. எப்போ நீ சரியா பயணம் பண்ணும்போது. சரியா பயணம் பண்ணலன்னா அப்புறம் சட சடன்னு இறங்கித்தான் தீரும். அதில் ஒன்றும் யாரும் நிறுத்த முடியாது இல்லையா? இப்போ குளம் கட்டுறோம், பெரிய கரையை போட்டு தண்ணி ஏற்றுறோம். கரை ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் தான் குளத்துல தண்ணி நிற்கும். ஒரு பக்கத்தில் தண்ணி ஏறி கரைஞ்சிருச்சுன்னா, கரை உடஞ்சிருச்சுன்னா தண்ணி எங்கே நிற்கும்? அதை அடித்து பிடிங்கி வெளியே போயிடும். அந்த மாதிரி தான் எல்லாமே. அப்போது அந்த முடிவில் நீங்கள் வந்து இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி. சில விஷயங்கள்ல என்னைய மாதிரி கரணம் காட்டுறவங்களுக்கு யாருமே கிடையாது. ஆனால் அதுக்கு அவப்பேர் வருது அப்படின்னா என்ன மாதிரி கடுமையாக தண்டிக்கிறவங்களும் யாரும் கிடையாது. அதை மறந்துடாதீங்க. சித்தாந்தத்துக்கும் நம்ம காட்டுற வழிமுறைக்கும் அவப்பேர் உங்களால் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தூக்கி அடிக்கிறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன். எங்கள் சாமி கூட சொல்லுவாங்க, தூக்கி அடிக்கிறவங்கன்னு சொல்ல மாட்டாங்க, தூக்கி அடித்தா அவன் குண்டி டாப் டாப்பாக கலண்டுற முடியும் பாரு. அது நீங்கள் இந்த இதில் கூட கேட்டிருப்பீங்க, சில வீடியோக்கள்லாம் கூட வரும்,
ம். YouTube video.
எனக்கு சம்பளம் போடுறியாடா அப்படின்னு.
போறியா சம்மணம் போடுறியான்னு கேட்பாரு இப்படி. ஆனால் அது சாமி சொல்கிறதெல்லாம் பரிவார சட்டுன்னு யாருக்கும் புரியாது. புரிஞ்சதா? இதுதான் இருக்கிறது அதில். அந்த மாதிரி எல்லாம் முடிஞ்ச வரை உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க எல்லாருமே. சரியா? தவறுகள் வரலாம், மனிதனாக இருந்தால் தவறுகள் நிறையா வரலாம். ஃபஸ்ட்டு எந்த காரணத்தை கொண்டு இந்த பரதேசி மேலே இருக்கிற நம்பிக்கையை போக்கடிச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாருக்கும் அதுதான்.
ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளை உங்கள்கிட்ட பேசலாம், ஆயிரம் புகார்களை உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம். அதெல்லாம் நம்பி இவன் மேலே நம்பிக்கையை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா தரிசாகிறது நீங்கள் தானே தவிர இவன் கிடையாது. இவன் தரிசாகிறதுக்கு என்ன இருக்கு? புள்ளையா, குட்டியா, பொண்டாட்டியா, சொந்தமா பந்தமா தரிசா போறதுக்கு ஒன்றும் கிடையாது. இல்லை, நீங்க தான் குழந்தை குட்டி எல்லாம் வச்சு நீங்க தான் பயணம் பண்றீங்க. அப்ப சங்கடத்துக்கு ஆளாகிறது நீங்க தான் தவிர நான் கிடையாது. ஏன் இந்த வார்த்தையை கூட இவ்வளவு கடுமையா நான் உங்களுக்கு உச்சரிக்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பக்தர்கள்ட்ட அந்த நம்பிக்கை இழந்திருக்கு. எப்படி பேசியிருக்கலாம், பல பேர் பல இதை பேசியிருக்கலாம். அவன் எவனோ சொன்னது மாதிரி கண்ணார பார்ப்பதும் பொய், காதார கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லியிருக்கான். அதுதான் உண்மை. போற போக்கில் ஒருத்தன் ஒன்று சொல்றான், இங்கே நிற்கிற இடத்துல ஒன்று சொல்கிறான், இங்கே நிற்கிற இடத்துல ஒருத்தன் ஒன்று சொல்கிறான்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த பரதேசி மேலே வந்து ஒரு அவ நம்பிக்கையை வச்சு நம்ம பயணம் பண்ணால் ஜெயிக்கவே முடியாது. நஷ்டம் உங்களுக்கு தான். ஒரு ரூபா ரெண்டு ரூபா நஷ்டம் கிடையாது, வாழ்க்கையே நஷ்டமாகி போயிடும். சில விஷயங்களை நான் சொல்லக்கூடாது, சொ ஏன்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி இந்த பரதேசி மேலே ஒரு அவப்பேரை உருவாக்கி மண்ணவாரி தூக்கிட்டு போனவங்க இன்னைக்கு மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. புரிஞ்சதா? ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவங்களால இந்த பூமியில நடமாட முடியல. இது மேக்சிமம் ஓரளவுக்கு எல்லா பக்தருக்குமே தெரியும். அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறவங்களும் ஒன்று ரெண்டு பேர் அந்த மாதிரி ஒரு அவப்பேருக்கு ஆளாயிராதீங்க. நான் அதை தான் சொல்ல முடியும். பல முறை நான் எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே வரேன், அந்த மாதிரிலாம் நினைச்சிடாதீங்க. எந்த ஒரு அவப்பேருக்கும் இந்த இடத்துல யாருக்கும் இடம் கிடையாது. நம்பிக்கையோட பயணம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரியா? போகிற போக்கில் சொல்கிறதும் வர்றது சொல்கிறதும் இதெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டு நம்ம வந்து வழி நடத்துகிற ஒரு என்ன மாதிரி முட்டாள் மேலே ஒரு அவ எண்ணங்கள் நமக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆகுவீங்க நீங்கள்? இல்லை நீங்கள் அது எனக்கு தெரியாதுன்னு எப்படி நினைக்கிறீங்க? புரிஞ்சதா? போன் அடித்தா இந்த போனை எடு, இந்த போனை எடுக்காதுன்னு சொல்கிற இடத்துல இருக்கிறேன். அது வெட்டிக்கு வர்றது, அதை எடுக்காத. போன் அங்கே தான் இருக்குது, ரிங் அடிக்குது. இங்கேருந்து சொல்கிறல்ல சாமி போனை அடிச்சுட்டு அதுவே தேவையில்லாத போனு போடு, அதை எடுக்காத அப்படிங்க. அதுலேயே அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு போன் வந்தால் எடுத்துட்டு வான்னு சொல்கிறேன்ல.
பெருசாக கூட நான் ப்ரூவ் பண்ண வேண்டாம், இது இதுவே சொல்கிறேன்ல. அப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கிறணும், எப்படி அவருக்கு தெரியாமல் இந்த விஷயங்கள் நம்ம மறைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் எடுக்கணும். எதுவுமே மறைக்க முடியாது. வேணா நான் வெளியே சொல்லாமல் வேணா இருப்பேன். அது ஒரு எண்டுக்கு மேலே போகும்போது இப்படி மறைமுகமாக எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே வருவேன். அதுலேயும் சரியாகலையா, நேர மூஞ்சியில் அடித்தது மாதிரி அடித்து தூக்கி தூர போட்டு போய்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை கொஞ்சம் என்னடா இன்னைக்கு இவ்வளோ கடுமையாக இது பண்ணுறாரு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்னு சொல்கிறத விட ஒரு சிலர்கள்ட்ட அந்த எண்ணங்கள் உள்ள உருவானதுனால தான் நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இதை கடுமையாக நான் வந்து விமர்சனம் கொண்டு வர வேண்டியிருக்கு. அதை விட நான் என்ன சொல்கிறேன்னா,